இப்படி தான் இருக்கணும்ல?
ஆமாம், இப்படி தான் இருக்கணும்.
ம்.
இப்படி தான் இருக்கணும்.
இப்படி தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி முனை இலை, முனி இலை
எல்லாம் ஒன் போல் வச்சு, மறு ஒன் போல் வச்சு அடுக்கணும்.
இல்லை, இதுக்கு மேலே அறுத்தா அது ஆகாது.
இதுக்கு மேலே அடுத்தா ஆகாது.
ஆகாது.
ஆமாம்.
என்ன செய்கிற?
கத்தி தீட்டிட்டு இருக்கேன்.
கத்தி தீட்டுறியா?
தீட்டிட்டு தான் இனிமேல் இலை கட்டு சீவணும்.
இலை கட்டு சீவணும்.
இலையை இப்போ தெரிச்சு வைக்கணும்.
இலையை தெரிச்சு வைக்கணுமா? இதில் வேறு கமெண்டில் வந்து கேட்டாங்க, ஒரு பூட்டுக்கு ஆறு இலை அப்படின்லாம் சொல்லி கேட்காங்க. அது எப்படி?
இல்லை, இது பூட்டுக்கு ரெண்டு இலை தான்.
இங்கே ரெண்டு தான்.
இது ரெண்டு தான் பூட்டு.
பூட்டுக்கு.
அது வந்து வியாபாரம் விற்கிறவங்க அப்படி வச்சு விற்பாங்க.
ஓ, வியாபாரம் விற்கிறவங்க அப்படி
வியாபாரம் விற்கிறவங்க இதை நம்ம கெட்டு போன உடனே அதை கெட்டுக்குள்ள ஆறு இலையை வச்சு அவங்க விற்பாங்க.
விற்பாங்க.
அவங்க ஆறு பூட்டுக்கு ஆறு இலையை வச்சு அவங்க ஒரு ரேட் வச்சு விற்பாங்க.
சரி, சரி, சரி.
நம்ம கட்டுறது வந்து பூட்டுக்கு ரெண்டு இலை.
பூட்டுக்கு ரெண்டு இலை தான்.
ஆமாம், பூட்டுக்கு ரெண்டு இலை நம்ம வைக்கிறது.
சரி, இந்த இப்போ ஒரு கட்டு கட்டுறல்ல, 200 இலை எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
ஆமாம். இந்த கட்டில் ஒரு கெட்டை பொறுத்து, பெரிய கட்டில் ஒரு 1000 பேர் சாப்பிடலாம்.
1000 பேர்.
இந்த கட்டில் ஒரு 800 பேர் குறையாம சாப்பிடலாம்.
800 பேர் சாப்பிடலாண்ணே?
800 பேர் சாப்பிடலாம்.
பெரிய கட்டில் 1000 பேர் சாப்பிடலாம், இல்லை 800 பேர் சாப்பிடலாம்.
1000 பேர் சாப்பிடலாம், 1000 கூட தான் சாப்பிடலாம்.
அப்படியா?
இந்த கட்டில் 800 பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
800 பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
தாராளமாக சாப்பிடலாம் 800 பேர்.
இது வந்து என்ன வாழை ரகத்தில் உள்ள இலை?
இது கதலி.
கசலி.
கசலி, பூவம்.
தூத்துக்குடியில் கசலி, மற்ற இலையில பூவன்.
பூவம், மிச்சம் பூவம்.
என்ன இப்படி தனித்தனியாக எடுத்து வைக்க என்ன?
இது பூட்டு தெரிக்கும், தெரிச்சு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க இது.
ம்.
பூட்டு பிரித்து தான் கட்டணும் தூத்துக்குடி.
ஓ, இது சின்ன இலை பெரிய இலைன்னு தனியாக பிரிக்க.
சைஸ் வாரியாக வச்சு.
சைஸ் வாரியாக பிரிக்க.
சைஸ் வாரியா வச்சு கட்டணும். அப்போ தான் இது மார்க்கெட்டுக்கு போகுது.
ஓ, அப்போ தான் அந்த மார்க்கெட்டுக்கு அதுக்கு தனித்தனி ரேட்டு.
தனித்தனி ரேட்டு.
சின்ன இலைக்கு ஒரு ரேட்டு, பெரிய இலைக்கு ஒரு ரேட்டு.
இதை தெரிச்சு பூட்டுப்படி பிரித்து கட்டணும்.
கட்டணும். இது என்ன இப்படி தான் விரிச்சு வச்சு சரு வைக்கணுமா?
தான் சருவு அடுக்கணும். கெட்டுக்கு முத முத சருவு அடுக்கணும் இப்போ தான்.
இப்போ அடுக்கணும் என்ன?
இப்படி அடுக்கின பிறகு தான்
தண்ணி தெளிச்சு அதை ஒரு பதத்தோட வச்சு அடுக்கணும்.
பதத்தோட வச்சு அடுக்கணும். இது சருவு கட்டு. சருவு கட்டுனா 3-4 நாள் தாங்கும்.
3-4 நாள் தாங்கும்.
லாங் வரைக்கும் போகும் வண்டியில்.
சரி, இது என்ன பிரித்து தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கே, இது என்ன?
ஃபர்ஸ்ட் வெட்டி வைக்கிற 10 கீழே.
இது கீழே.
அந்த மேலே வெட்டி வைக்கிற ஆறு.
ஆ.
இது மேலே வர்ற நாலு பூட்டு இலை.
நாலு பூட்டு இலை.
வெட்டி வைப்போமா?
ம். ம். அதெல்லாம் சொறி வச்சிருக்கே, கிழிச்சிராதா இடுப்பில்?
கூடு இருக்கு.
கூடு இருக்கு.
கூடு இருக்கு. கத்தி கூடு இருக்கு.
ஓ, நம்ம வந்து வாழையோட சருவை இப்படி கீழே வச்சு மேலே இப்படி வைக்கணும்ண்ணே.
ஆமாம், வைக்கணும். அடுக்கணும், இனிமே தான் அடுக்கணும். இப்போ தான் அடுக்க போகிறோம்.
அடுக்கு, அடுக்கு. ஓ, ஒன்று மாற்றி ஒன்று அப்படி வைக்கணும்.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒன்று மாதிரி ஒன்று வச்சா தான் அந்த இலை நம்ம அங்கே போய் சேர்றதுட்டு கிளியாதுன்னு.
சேர்றதுல கிளியாது. இதான் அடுக்கிற முறை.
இதான் அடுக்கிற முறை. வந்து முன்ன பின்ன இந்த மாதிரி இருக்கிறத வெட்டினா
முன்ன பின்ன இருக்கிறது இப்படி சீவினா சேஃபாக இருக்கும்.
சேஃபாக இருக்கும்.
சேஃபாக நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும்.
பார்க்க அழகாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா முன்ன பின்ன அசிங்கமாக இருக்கும்.
அசிங்கமாக இருக்கும். இலையும் பார்க்க இதாக இருக்குது.
பார்க்கறதுக்கு நல்லா ஷோவாக இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வச்சிடணும்.
ஆமாம், ஃபுல்லாக அடுக்கி நீட்டாக வச்சிடும். இனிமேல் தான் உருட்டணும்.
உருட்டணும்.
ஆமாம், இனிமேல் தான்.
நான் சருவோட வச்சு உருட்டணும்.
ஆமாம், சருவோட வச்சு உருட்டணும்.
உருட்டுவா? ஓ, சருவலை அப்படி உள்ள அமுக்கிறவா?
உள்ள அமுக்கி விட்டா தானே சருவு வந்து முன்ன வந்து உழாது.
முன்ன வந்து உழாது.
முன்ன வந்து உழாது. முன் போல அது கெட்டு பிடிக்கும்.
கெட்டு பிடிக்கும்.
முன் போல சேரணுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா சருவு தடுக்கிட்டு நிற்கும்.
இந்த இலைக்கட்டு இப்போ அடிக்க வச்சுட்டு ஒரு ஆளே படுத்து தூங்கலாம் போலையடா.
ஆ, தூங்கலாம்.
அந்த அளவுக்குலாம் இருக்கு. இலை வேற ஒரு ராத்திரி. ஆ சரி. ரெடி வச்சு அப்படி கட்டணுமா?
கட்டு கட்டணும். முதல்ல பொய் கட்டு கட்டணும்.
மொதல் ஒரு பொய் கட்டு கட்டணும்.
பொய் கட்டு 4 கட்டு கட்டணும். அதுக்கப்புறம் படிப்படியாக வெட்டணும்.
ஆ, நல்லா கட்டுறியப்பா. அது இப்படியே பழகிட்டு இருந்தோன்னா அது வந்துடுது. என்ன தம்பி?
பழகிடுறோம்ல, அப்படி டெய்லி கட்டுறோம்ல, பழக்கம்.
இதில் போன தடவை வேற ஒருத்தர் கமெண்டில் வந்து நீ வாழை இலை மேலே உட்காந்துருந்தல்ல அதெல்லாம் ஹைஜீனிக்காக இல்லையா அப்படிங்காங்க.
வாழை ஆமாம்
அது வந்து நம்ம கடையில் போய் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் சாப்பிடணும்னு சொல்ல கூட அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இது அவ்வளோக்குள்ள பார்த்து பார்த்து செய்கிறது.
உட்காந்தா நம்ம மடிக்க முடியும். உட்காந்து அதை ஒன் போல சேர்த்து மடிக்கிறது தான் வேலை.
நம்ம சேர்த்து மடிக்கிறது வேலை.
ஆமாம்.
அதனால் நம்ம
அதை வந்து இலைய வந்து கிழிக்கலாம் ஒன்றும் செய்யலையே. கிழிக்கினா தான் அது தப்பு.
இத்தனைக்கு இலையில உள்ள நம்ம பண்ணலை, வெளியே தானே அது.
வெளியே தான் நம்ம மடிக்கும். உள்ள இலைய ஒன்றும் செய்யலை.
இனிமேல் வந்து அப்படியே இறுக்கி நல்லா
வரிசையா இழுத்து அப்படியே வரணும்.
இறுக்கி கட்டணும்.
ஒன் போல கட்டணும். நல்லா எடுங்க க்ளோஸ்அப்.
நல்லா நம்ம சென்த்தை கூட்டி இழுத்து கட்டணும்.
ஆமாம்.
ம்.
சரி, இப்படி சுற்றி கட்டுறனால உள்ள உள்ள இலை எதுவுமே நமக்கு கிளியும் படாத, எந்த ஒரு டேமேஜ் ஆகாது என்ன?
டேமேஜ் ஆகாது. நம்ம உள்ள சரு வச்சு தண்டு வச்சு கட்டிருக்கோம் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதனால இலை எதுவுமே கிளியாது, அடிபடாது.
அடிபடாது.
அதுக்கு தான் அந்த சரு வச்சு உள்ள கட்டுறது.
ம், சரி வச்சு இதே ஒரு சில இதெல்லாம் சுருள் மாதிரி சின்னதாக ஒரு 100 இலை வச்சு கட்டுவாங்கல்ல?
அது வந்து லோக்கல் மட்டும் தான் போகும். லாங்கில் இது வந்து ஒத்து வராது.
இது லாங் எங்கனாலும் நம்ம எங்கனாலும் சென்னை வரைக்கும் அனுப்பிக்கலாம்.
லாங்குனா எங்கனாலும் சென்னை வரைக்கும் அனுப்பிக்கலாம். அதுக்கு தான் சரு வச்சு கட்டுவாங்க.
இல்லை பெங்களூர்னாலும் அனுப்பலாம்.
அனுப்பலாம்.
அதுனா இப்போ லோக்கல் மட்டும் போகும்.
லோக்கல் மட்டும் போகும். ஏன்னா அது தாங்காது.
தாங்காது.
ஆமா, இதுன்னா ஒரு 3-4 நாள் வரைக்கும் தாங்கும். சருவு கட்டி வச்சு கட்டுறதுனால.
ஓ, தாங்கும். இலையும் அவ்வளோ சீக்கிரம் வாடாது.
இலையும் சீக்கிரத்தில் வாடாது. வாடாது.
சரி சரி. ம்.
மீது ஒன் போல சீவி விடும்.
சீ விடும். இப்படி வெட்டி விட்டா அப்படி அழகாக கட்டு பார்க்கவே சும்மா அழகாக இருக்கும்ண்ணே.
பார்க்குறது நல்ல லுக்காக இருக்கும்.
ஆ. இதே இது இப்போ வாழை இலை ரொம்ப நம்ம வாழை இலையில சாப்பிட்றது நல்லதானே கஷ்டம்னு?
வாழை இலை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆனால் இப்போ எல்லா ஹோட்டல்லையும் வாழை இலை நிறைய இடத்துல வைக்க மாட்டேங்காங்களே. எல்லாம் பிளாஸ்டிக் பேப்பரை தானே தூக்கி கொண்டு வைக்காங்க.
மக்கள் வாழை இலைக்கு மாறணும்.
மக்கள் வாழை இலைக்கு மாறணும்.
மாறணும். பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும்.
பிளாஸ்டிக் தரணும். இது வந்து உடம்புக்கு நல்லது, அது கேடு.
அது உடம்புக்கு கேடு.
கேடு.
இந்த இலையை எப்படி பார்ப்பாங்க?
இது பார்ப்பாங்க.
வியாபாரி இப்படி தான் பார்த்து எடுப்பாங்க.
ம், எப்படி இருக்குன்னு.
நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்து எடுப்பாங்க. உள்ள கூட்டு சேர்ந்துருக்கா அப்படின்னு பார்த்து எடுப்பாங்க.
என்னடா உன்னை விட அவசரமாக இருக்குது.
ஆமாம்.
இந்த கட்டில் எத்தனை பேர் சாப்பிடலாம்?
1000 பேர் சாப்பிடலாம்.
இந்த கட்டில் 1000 பேர், இந்த கட்டில்?
அதில் 500 பேர் சாப்பிடலாம்.
இதில் 500 பேர், இதில் 1000 பேர்.
இல்லை, 1000 பேர் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். சரி.
ஓகே.
நல்லா எல்லா தகவலும் நல்லா சொன்னேன். ரொம்ப நன்றி.